R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பாஜகவின் vellore மாவட்ட ஆன்மீக ஆலய மேம்பாட்டு பிரிவு செயலாளராக vittal kumar என்பவர் இருந்து வந்தார். இவருக்கு நாற்பத்தி ஏழு வயதாகிறது. இவர் கடந்த பதினாறாம் தேதி கேவிக்குப்பம் அடுத்த சென்னாக்குப்பம் பகுதி சாலையோரத்தில் படுகாயங்களுடன் கிடந்துள்ளார். அதன் பிறகு அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக சந்தேக மரணம் என கேவிக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் vittal kumar கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் இறப்பில் சந்தேகம் உள்ளதாகவும் திமுக பிரமுகரான நாகல் ஊராட்சி மன்ற தலைவர் பாலாசேட் என்பவர்தான் இந்த கொலைக்கான காரணம் எனவும் பாஜகவினர் உடலை வாங்க மறுத்து vellore அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் ஒன்பது மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மாவட்ட எஸ்பி மதிவாணனிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்பி உறுதியளித்த பிறகு விட்டல்குமாரின் உடலை வாங்கிச் சென்று அவரது உறவினர்கள் அடக்கம் செய்தனர். மேலும் சந்தேக மரணம் என்ற பிரிவை கொலை வழக்காக கேவிக்குப்பம் காவல்துறையினர் மாற்றியுள்ளனர். இந்த நிலையில் பாலாசேட் மகனின் ஓட்டுநர் சந்தோஷ் மற்றும் கமலதாசன் ஆகிய இருவரும் இன்று காட்பாடி நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். பின்னர் இருவரையும் ஜனவரி இரண்டாம் தேதி வரை பதினான்கு நாட்களுக்கு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி ஜெயகணேஷ் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து இருவரையும் போலீசார் vellore மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து குற்றச்சாட்டுக்கு உள்ளான நாகல் ஊராட்சி மன்ற தலைவர் பாலாசேட் மற்றும் அவரது மகன் ஆகிய இருவரையும் போலீசார் பிடித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.